Praise the Lord. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய வணக்கங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற வேத வார்த்தையின் தலைப்பு, எனக்கு ஏன் போராட்டம்? எனக்கு ஏன் போராட்டம்? மனிதனுடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்களில் சிக்கி வேதனைப்படும் போது, உபத்திரப்படும் போது அதோட விளைவுகள் பயங்கர வேதனை கொடுக்கிறது. இந்த போராட்டமானது, இந்த பிரச்சனையானது ஒரு மனிதனுக்கு எப்படி வருகிறது? யார்னால் வருகிறது? இதுக்கு காரணம் யார்? இதுக்கு காரணம் என்ன என்பதை வேத வசன அடிப்படையில் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்கள். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், தேவன் மனிதனை சோதிக்க மாட்டார், பிரச்சனைக்குள்ளாக விட மாட்டார். தேவனுக்கும் மனிதனுக்கு ஏற்படும் சோதனைக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் அதுக்கு காரணம் இல்லை. வேத வசனம் தெல்ல தெளிவாக சொல்கிறது. பிறகு எப்படி மனிதனுக்கு போராட்டம் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது? அடுத்த வசனம் சொல்கிறது, அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். மனிதனுக்கு ஏற்படும் இச்சைகள், ஆசைகள், அந்த காரியத்தை அவன் செய்யும்போது அதனால பல பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் வேதனைகளிலும் அவன் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அவன் அந்த போராட்டத்துக்குள்ளாக, பிரச்சனைக்குள்ளாக மாட்டிக்கொள்கிறான். உதாரணத்துக்கு மதுபானம் அருந்துவது தவறான ஒரு காரியம். அதனால் மனிதனுக்கு ஆபத்துக்கள், விளைவுகள் ஏற்படும். மதுபானம் ஒரு மனிதன் இச்சையித்து அவன் அதை அருந்தும்போது, அதை அவன் குடிக்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் பலவித போராட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
மதுபானம் அருந்திவிட்டு பயணிப்பதினால், வாகனம் ஓட்டுவதனால் விபத்துகள் ஏற்படுகிறது. அதில் சரீரங்கள் சேதப்படுகிறது, உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. அதிகமாக மறுபந்தம் மதுபானம் அருந்துவதினால் கிட்னி ஃபெயிலியர் ஆகிற அந்த காரியங்களை பார்க்கிறோம். இப்படி சரீரத்தில் உள்ள அவயங்கள் பாதிக்கப்படுகிறது. மதுபானம் அருந்திட்டு போகும்போது விபத்துக்குள்ளாகிறோம். அதில் சரீர சேதங்கள் உண்டாகுது, சரீரங்கள் பாதிக்கப்படுகிறது, உயிர் சேதங்கள் உண்டாகுது. இது எல்லாமே மனிதன் தன்னுடைய இச்சையினால் அந்த காரியத்தை செய்கிறபடினாலே ஏற்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள். இதற்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை, இதற்கும் மற்றவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு மனிதன் மதுபானத்தில் பிரச்சனை இருக்குன்னு தெரிந்த பிறகு, மதுபானத்தினால் விளைவுகள் இருக்குன்னு தெரிந்த பிறகு, அது நம்ம வாழ்க்கைக்கு பிரச்சனை, நம்ம சரீரத்துக்கு பிரச்சனை எல்லாம் தெரிஞ்ச பிறகு ஒரு மனிதன்தான் அதன் மேலே ஆசை வைத்து, அதன் மேல் ஒரு இச்சை வைத்து, ஒரு ஈர்ப்பில் அவன் சென்று அதை அருந்தும் போது இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. இதற்கு இந்த மனிதன், தனி மனிதன் மட்டுமே காரணம். இதுக்கு தேவன் காரணமாக முடியாது, மற்றவர்களும் காரணமாக முடியாது. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஆசையும் இச்சையுமே அநேக பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொண்டு வருகிறது. அப்படி வேதத்தில் பிரச்சனையை சந்தித்த ஒரு நபரை குறித்து பார்ப்போம். அவருக்கு ஏற்பட்ட போராட்டங்களை குறித்து பார்ப்போம். அதனால் ஏற்பட்ட விளைவுகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகங்கள் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இதில் சிம்சோன் என்பதான ஒரு மனிதனை குறித்து வேத வசனம் என்ன சொல்கிறதென்றால், சிம்சோன் என்ற மனிதன் பெலிஸ்தர் கையில் அடிமையாக இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தரிசனத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன்தான் சிம்சோன். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வேத வசனத்தின்படி சிம்சோன் பெலிஸ்தர் கையில் அடிமையாக சிக்கியிருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கக்கூடிய தரிசனம் பெற்ற ஒரு மனிதன்தான் சிம்சோன். இந்த சிம்சோன் இந்த தரிசனத்தை விட்டுவிட்டு தன்னுடைய சுய இச்சைக்கு அவன் உட்பட்டு செய்ய போகும்போது அவன் செய்ததனால் அந்த சுய ஆசை இச்சைகள், அவனுக்காக ஏற்பட்ட அந்த ஆசை இச்சைகள் அவன் பாவங்கள் செய்ய போகி அவன் பாவங்கள் செய்து அவன் பலவிதமான போராட்டங்களில் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்குண்டு சோதிக்கப்பட்டான். இது வேத வசன அடிப்படையில் நாம் பார்ப்போம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கு ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான். சிம்சோன் என்ற மனிதன், தேவனிடத்தில் ஒரு தரிசனத்தை பெற்ற மனிதன், பெலிஸ்தர் கையிலிருந்து இஸ்ரவேலை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தரிசனத்தை பெற்ற ஒரு தேவ மனிதன். அப்படியாப்பட்ட சிம்சோன் தன் தரிசனங்களை விட்டுவிட்டு அவனுக்கு ஏற்பட்ட இச்சை, அவனுக்காக அந்த சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த இச்சையானது அவன் பாவங்கள் செய்ய ஒரு காரணமாக ஏற்பட்டது. சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கு ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான் என்ற வேத வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அப்போ காசாவுக்கு போயிருக்க அந்த சமயத்தில் சிம்சோன் அங்கு ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் சென்று ஒரு தகாத தேவனுக்கு விரோதமான ஒரு அருவருப்பான ஒரு உறவை அங்கு வைப்பதினால் ஒரு அருவருப்பான ஒரு பாவத்தை சிம்சோன் செய்ய நம் வேத வசனத்தில் பார்க்கிறோம். அங்கு சிம்சோன் அப்படியாப்பட்ட ஒரு தவறான தொடர்பு வைத்தான் என்பதை வேத வசன ரீதியாக நாம் படிக்கின்றோம். அப்போ இதற்கு இப்படியாப்பட்ட பாவத்திற்கு காரணம் சிம்சோன் தான் ஒழிய மற்ற யாரோ கிடையாது. மற்ற யாரையும் சொல்ல முடியாது, தேவனையும் சொல்ல முடியாது. இது தனிப்பட்ட நபருக்கு உண்டான இச்சை, இது சிம்சோனுக்கு உண்டான இச்சை. அவன் வேசியை பார்த்து வேசியினிடத்தில் சிம்சோன் சென்றது தனிப்பட்ட சிம்சோனுடைய இச்சை. அது சிம்சோனுக்கு உண்டான ஆசையினால் இச்சையினால் அப்படியாப்பட்ட ஒரு அருவருப்பான தேவனுக்கு விரோதமான ஒரு பாவத்தை செய்தான்.
இது சிம்சோனால் ஏற்பட்ட காரியம். இதற்கு தேவனையோ இல்லை மற்ற யாரையோ நம்ம சொல்ல முடியாது. இது சிம்சோனுக்காக ஏற்பட்ட, இது சிம்சோனுக்குள் ஏற்பட்ட ஒரு இச்சை. இதை சிம்சோன் தான் செய்தான், இதுக்கு வேறு யாரும் காரணம் கிடையாது. அடுத்து நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் நாலாவது வசனம், அதற்கு பின்பு அவன் சேரக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலா என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடு சிநேகமாயிருந்தான். அடுத்தும் சிம்சோன் பார்த்தீங்கன்னா தெலீலாள் என்ற ஒரு பெண்ணோடு ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்கிறான். இப்படி இந்த பெண்களோடு தொடர்பு கொள்ளும் எல்லா காரியமும் சிம்சோன் தான் இச்சையித்து அந்த காரியத்துக்கு முன்வந்து செய்கிறானே ஒழிய மற்ற யாரும் இதற்கு காரணம் அல்ல. தேவனும் இதுக்கு காரணம் அல்ல. தேவன் இப்படியாப்பட்ட பாவங்களை செய்யக்கூடாது என்று தான் சொல்லியிருக்கிறார். இதை மீறி செய்வது சிம்சோன். ஏனென்றால் சிம்சோனுக்கு ஏற்பட்ட இச்சை, ஆசை, அந்த காரியத்தை செய்கிறான். மற்ற யாரும் இதுக்கு காரணம் கிடையாது. தேவனும் இதுக்கு காரணம் கிடையாது. அப்ப தனிப்பட்ட சிம்சோனுக்கு ஏற்பட்ட இச்சைதான் இந்த பாவத்தை சிம்சோன் செய்ய நேரிட்டதை ஒழிய வேற யாரும் இந்த பாவத்துக்கு காரணம் கிடையாது. இப்படி சிம்சோன் இந்த பாவத்தை செய்து என்ன ஏற்பட்டது என்றால், நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொம்போது இருபது வசனங்கள். அந்த வசனத்தில் அவள் அவனை தன் மடியிலே நித்திரை பண்ண செய் நித்திரை பண்ணி அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிர் ஏழு ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை தெளிந்து நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். இருபத்தி ஒன்றாவது வசனம். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவனை அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பதினாறாவது அதிகாரம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மூன்று வசனங்களில் சிம்சோன் இப்படியாப்பட்ட இச்சையினால் அந்த பெண்களோடு தவா தகாத உறவு வைத்தபடினால சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த போராட்டம், அந்த விளைவுகள், பிரச்சனைகள் என்னவென்றால், சிம்சோனை விட்டு தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த பலம் அவனை விட்டு நீங்கிற்று. தேவனுடைய ஆவி சிம்சோனை விட்டு நீங்கிற்று. தரிசனத்தையும் அவன் இழந்தான். இப்படி மூன்று விதமான இழப்புகள் அங்கே நேரிடுகிறது. காரணம், சிம்சோனோட சுய இச்சை. சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த ஆசையான இந்த பாவச் செயல்கள் தான் இதற்கு காரணம். அது மாத்திரமல்ல, சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த போராட்ட பிரச்சனைகள் என்னவென்றால், பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் இரு கண்களையும் பிடுங்கிவிட்டார்கள். அவனுக்கு வெண்கல விலங்கு மாட்டி சிறைச்சாலையிலே மாவரைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை போராட்டத்துக்குள்ளாக சிம்சோன் சிக்கி கொண்டான். இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்டது. சிறு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டான். இப்படியாப்பட்ட உபத்திரமான ஒரு வாழ்க்கையில சிக்கி கொண்டான். சிக்கிக்கொண்ட சிம்சோனுடைய அந்த வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்றால், நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், சிம்சோன் தனக்கு கைலாகு கொடுத்து நடத்துகிற பிள்ளையாண்டானோடே வீட்டை தாங்குகிற தூண்களினாலே தூண்களிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் என்றான். சிம்சோன் தனக்கு உதவி செய்யக்கூடிய கண் பிடுங்கப்பட்டு கண் தெரியாதனால அவனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபரிடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் அந்த தூண்கள் எல்லாம் தடவி பார்க்கட்டும், நான் எங்கே இருக்கேன் என்பதை நான் தடவி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சிம்சோன் சொல்கிறக்கூடியதை பார்க்குறோம். நல்லா கண்ணு தெரிந்து தேவனுடைய தரிசனத்தை பெற்று நல்லா பலனாக இருந்த சிம்சோன் சொல்லக்கூடிய துக்கமான ஒரு வார்த்தை, நான் எங்கே இருக்கிறேன் என்று தூண்களை தடவி பார்க்கட்டும் என்று சொல்லி அந்த தூண்களை, அந்த சுவர்களை சிம்சோன் தடவி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வேதனையான ஒரு காரணம், ஒரு காரியம். இந்த நிலைமைக்கு சிம்சோன் வருவதற்கு காரணம், சிம்சோன் தன்னுடைய சுய இச்சையினால் ஏற்பட்ட அந்த பாவச் செயல். இதுக்கு தேவனோ மனிதர்களோ மற்றவர்களோ காரணம் அல்ல. காசாவுக்கு போய் வேசியை கண்டு அவளிடத்தில் சென்று தகாத உறவு வைத்தது சிம்சோன்.
தெலீலாவை கண்டு தெலீலாவிடத்தில் சென்று தவறான ஒரு உறவு கொண்டது சிம்சோன். இப்படி எல்லா பிரச்சனைக்கும் சிம்சோன் தான் காரணம். சிம்சோன் தான் தன்னுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்ற போய் அதை செய்ய போய் அந்த சுய இச்சையினால் பாவங்கள் செய்ய போய் இப்படியாப்பட்ட போராட்டத்துக்குள்ளாக சிக்கிக்கொண்டார். சிம்சோனுக்கு ஏற்பட்ட அந்த சுய இச்சையான பாவ செயல்கள் அந்த வேசினிடத்திலும் தெலீலாவிடத்திலும் செய்ய போய் இப்படியாப்பட்ட போராட்டத்துக்குள்ளாக பிரச்சனைக்குள்ளாக சிம்சோன் மாட்டிக்கொண்டார். இது சிம்சோனால் ஏற்பட்ட போராட்டமே. சிம்சோனே இதுக்கு காரணம். எனக்கு ஏன் என் போராட்டம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏன் எனக்கு போராட்டம் நம்ம கொஸ்டின் எழுப்புகிறோம், அதுக்கு காரணம் நம்மளாகவே இருக்கிறோம். சிம்சோன் எழுப்பக்கூடிய எனக்கு ஏன் போராட்டம்னு ஒரு கொஸ்டினை எழுப்புனா அதுக்கு திரும்பி பார்த்தா அந்த போராட்டத்துக்கு காரணம் சிம்சோனாக மாத்திரம்தான் இருக்க முடியும். ஏன்னா வேசியை கண்டு சென்றது சிம்சோன், தெலீலாவை கண்டு சென்றது சிம்சோன், இப்படி பாவ காரியங்கள் செய்ய ஆசை இச்சையில் சென்றது எல்லாமே சிம்சோன். அப்படி சென்றபடினால தான் அவ்விடத்தில் ஏற்பட்ட விளைவுகள், கண்கள் பிடுங்கப்பட்டது, சிறையில் அடைக்கப்பட்டான், அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் இழக்கப்பட்டது, தேவ ஆவி விலகினார். இப்படி பல பிரச்சனைகளை போராட்டங்களை சந்தித்த சிம்சோன் ஒரு வார்த்தை சொல்கிறான், நான் எவ்விடத்தில் இருக்கிறேன் என்று தூண்களை சுவர்களை தடவி பார்க்கட்டும் என்று சொல்லி ஒரு வேதனையாக அவன் தடவி பார்த்து நான் எங்கே இருக்கிறேன் என்று நிதானிக்கின்றான். இப்படியாப்பட்ட போராட்டத்துக்குள்ளாக இப்படிக்குள்ள வேதனைகளாக சிம்சோன் வாழ்க்கை மாறியது. அதுக்கு காரணம் சிம்சோன். கடைசியாக சிம்சோனுடைய வாழ்க்கை முடியவும் செய்தது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறு அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். பின்பு அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டாரும் போய் அவனை எடுத்துக்கொண்டு வந்து சேரா சேராவுக்கு எஸ்தோருக்கும் நடுவே அவன் தகப்பனாகிய மனோவின் கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். ஸோ சிம்சோன் இந்த வாழ்க்கையில் கடைசியாக மரணமும் சிம்சோனுக்கு நேரிடப்படுகிறது. சிம்சோனுக்கு இதற்கு பிறகு நீங்கள் வசனங்களை வாசித்து பார்த்தீ பார்த்தீர்களானால் சிம்சோன் எப்படி மரித்தான் என்பதை இதற்கப்புறம் நம் வேதத்தில் வாசிக்க முடியும். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறு பதினாறு அதிகாரம் இருபத்தி ஆறுக்கு வசனத்துக்கு மேலாக முப்பத்தொரு வசனத்துக்குள்ளாக நீங்கள் வாசிக்கும்போது அதில் தெளிவாக தெரியும் சிம்சோனோட மரணம் ஏற்பட்ட விதங்கள். தன்னுடைய சுய இச்சையினால் பாவ ஆசையினால் வேசினிடத்திலும் தெலீலாவிடத்திலும் சென்று தகாத உறவு கொண்டு அதற்கு பிறகு சிம்சோன் பலம் நீங்கிற்று, தேவாவி நீங்கினார், தரிசனம் விலகினது, தரிசனம் அவனை விட்டு நீங்கிற்று, தரிசனத்தை விட்டுவிட்டான், கண்கள் பிடுங்கப்பட்டது, சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். அடைக்கப்பட்டு வேதனையோடு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் எங்கே இருக்கிறேன் என்று தூண்களை சுவர்களை தடவி பார்க்கட்டும் என்று தன்னுடைய கையினால் தடவி பார்த்து நான் எங்கே இருக்கிறேன் என்று நிதானிக்கின்றான். கடைசியாக சிம்சோன் மரித்தும் போனான். இப்படியாப்பட்ட போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மரணம் நேரிடுவதற்கும் ஒரே காரணம் சிம்சோன். சிம்சோனுடைய சுய ஆசை இச்சைகள் தான் இப்படியாப்பட்ட பாவங்கள் செய்தனால்தான் இப்படியாப்பட்ட போராட்டமும் பிரச்சனையும் மரணமும் ஏற்பட்டது. எனக்கு ஏன் போராட்டம் என்று சிம்சோன் யோசித்தால் அதற்கு சிம்சோன் மாத்திரமே காரணம். அருமையான இந்த வார்த்தையை கேட்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற போராட்டங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை யோசித்து பாருங்கள். இது எதனால் வந்துச்சு, யாருனால வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பின்னாடி, நமக்கான பிரச்சனைக்கு பின்னாடி நாம தான் இருப்போம். எனக்கு ஏன் போராட்டம் அப்படின்னு நீங்கள் யோசித்து அதோட காரியங்கள்லாம் நிதானித்து பாருங்கள். அதற்கு பின்னாடி, அந்த பிரச்சனைக்கு பின்னாடி நீங்கள் தான் இருப்பீங்க. அப்போ எனக்கு ஏன் போராட்டம் என்றால் நானே தான் காரணமாக இருக்கின்றேன். உங்களுடைய போராட்டங்களுக்கு பின்னாடி பார்த்தா நீங்களாக தான் காரணமாக இருக்கிறீங்க. அப்போ எனக்கு ஏன் போராட்டம் என்றால் உங்கள் போராட்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு எதுவாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நீங்கள் பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு பின்னாடி, உங்கள் பிரச்சனைக்கு பின்னாடி, அந்த போராட்டத்துக்கு பின்னாடி காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. சிம்சோனுடைய வாழ்க்கையில் நடந்த போராட்டம், பிரச்சனை எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தா சிம்சோன் மட்டும்தான் காரணமாக இருக்கின்றார். வேற யாரும் கிடையாது. தேவன் காரணம் கிடையாது, மற்றவர்கள் காரணம் கிடையாது, சிம்சோன் மட்டுமே அதுக்கு காரணம். ஆனபடியினாலே அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை கேட்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்ல விரும்புவது, உங்கள் பிரச்சனைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்களாக தான் காரணமாக இருக்கீங்க. தேவனை குறை சொல்லாதுங்க, இயேசுவை குறை சொல்லாதீங்க, தேவன் தான் எங்கள் வாழ்க்கையில் இப்படி செய்தார் என்று சொல்லாதீங்க. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் தேவன் பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார், சோதிக்க மாட்டார் என்பதான வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். பதினாலாவது வசனத்தில் அவன் அவன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுறான் என்பதை வாசிக்கின்றோம். ஆனபடினால உங்களுக்கான பிரச்சனைக்கு, போராட்டத்துக்கு தேவனை குறை சொல்லாதீர்கள். தேவன் அதுக்கு காரணம் அல்ல. மற்றவர்களையும் குறை சொல்லாதீர்கள், மற்றவர்களும் காரணம் அல்ல. உங்களுக்கான போராட்டத்துக்கும் பிரச்சனைக்கும் பின்னாடி நீங்கள் யோசித்து பாருங்க, அதுக்கு நீங்களாக தான் காரணமாக இருப்பீங்க. சிம்சோனோட பிரச்சனைக்கு பின்னாடி பார்க்கும்போது சிம்சோன் மட்டுமே காரணமாக இருந்தார். அதே போல் உங்கள் பிரச்சனைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. ஆனபடினாலே உங்கள் பிரச்சனைகளை, போராட்டங்களை இயேசுனிடத்தில் கொண்டு வாருங்கள், அவரிடத்தில் தெரியப்படுத்துங்கள், ஜெபம் செய்யுங்கள். அதிலிருந்து உங்களை கண்டிப்பாக இயேசு விடுவிப்பார். உங்கள் வாழ்க்கை மாறும். எனக்கு ஏன் போராட்டம் என்ற தலைப்பில் தேவன் பேசின தேவனுடைய வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.